சரி, இவ்வளோ நேரம் எடுத்துருக்கேன்.
ஒரு ஃபோட்டோ எடுத்து ஓட தெரியல.
இல்லை, அது விளையாடுதுப்பா. இப்படி கை கால் ஆட்டா பாருங்க. என்ன மோனே? மோனே, தங்கச்சி பாரு மோனே, தங்கச்சி பாரு.
கிளு காட்டுங்க.
வீட்டுல ஏதாவது பிரச்சனை? என்ன பிரச்சனை? அதெல்லாம் ஒண்ணும் இல்லையே. இல்ல, முருகனை கூட்டிட்டு ஆஸ்பத்திரிக்கு போகணும். அங்க ஏதாவது பிரச்சனை?
ஏம்மா, ஏம்மா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. என்ன ஏன் சொல்றீங்க? இல்ல, ஏதாவது பிரச்சனை இருக்குன்னு முருகனை கொண்டு போய் டாக்டர் அவ உங்ககிட்ட
இந்த புள்ள அழுத அழுதா.
எடுங்கம்மா, எடுங்கம்மா.
உங்ககிட்ட சொல்லிடுங்க மாப்பிள்ள. என்கிட்ட சொல்ல மாப்பிள்ள. என்கிட்ட சொன்னா வருத்தப்படுவான்னு நினைக்கிறீங்களா? என்கிட்ட சொல்லுங்க மாப்பிள்ள. ஒண்ணும் இல்லைம்மா, நான் தான் சொல்றேன்ல. இல்ல மாப்பிள்ள, அப்படி ஏதாவது இருந்துச்சுன்னா நம்ம என்ன ஏதுன்னு பார்க்கலாம்ல.
என்ன மோனே?
அதான் ஒண்ணும் இல்லையே மாமா. அப்புறம் என்ன சொல்றது? சில பேருக்கு காரணமே இல்லாம
இங்க பாருங்க எப்பா.
அதை தான் டாக்டர் சொன்னாங்க.
ஏம்மா?
ஒண்ணும் இல்லைன்னு ஒரு சின்ன விஷயம் கிடைச்சா கூட அதை பத்தி யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க.
என்ன மோனே, என்ன மோனே, என்ன மோனே? இப்படி போட்டாங்களா கேரண்டி இல்லாத.
நீங்க கூட பாருங்க.
இந்த மாதிரி.
சத்தம் போடு மோள, சத்தம் போடு. உட்கார்றியா கொஞ்ச நேரம்? உட்கார்றியா?
என்ன தூங்கலையா?
அவ தூங்குற மாதிரி இல்ல.
என்ன தூங்கலையா அம்மு? தூக்கம் வரலையா? ஆமா ஆமா, எல்லாரும் நிக்காவ. வேற பாத்திரம் எடுத்துக்க. பாயசம் இருக்குது, ரசமும் இருக்குது.
இனி அது கட்டுறோம்.
அப்படியா? ஆமா, தண்ணி ஆயிரும்.
இப்ப சாப்பிட்டீங்களாப்பா?
என்ன?
சாப்பிட்டீங்களா?
ஆமா.
இதுல இருங்க, இதுல உட்காருங்க.
நல்லா பாடுதோ?
நீங்க இதுல உட்காருங்க. நான் நீ பிள்ளைக்கு ஆப்பிள் ரெண்டனா கட் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணாம்பா.
பிள்ளை பாட்டு வருதோ? மகளே, பாட்டு வருதோ?
தாத்தா தாத்தா கிட்ட பேசிட்டு இருனா.
ஆ.
பாரு மோள, பாரு. வித்யாவதி, வித்யாவதி, எலும்பு எலும்பு எலும்பு. வித்யாவதி, வித்யாவதி, இங்க பாரு, இங்க பாரு மோள, இங்க இங்க பாரு. வித்யாவதி, என்ன மோள? என்னம்மா? என்ன செல்லம்? என்ன செல்லம்? என்ன தங்க கட்டி? இங்க பாரு. என்ன செல்ல குட்டி? என்ன கப்பு குட்டி? இங்க பாருங்க, இங்க பாருங்க. இங்க செல்ல குட்டி, இங்க பாருங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க. இங்க, இங்க, இங்க. வித்யாவதி, இங்க, இங்க.